ஐங்க வணக்கங்க. nitharshanam சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோங்க. ஓகேங்க, ஆரம்பிக்கலாங்க. நம்ம வந்து இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கான இந்த பாருங்க, அது கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதுக்கானது வச்சுருக்கோம். அந்த பாருங்கள், இதில் அதை வறுத்து அரைக்கிறதுக்கு கொத்தமல்லி, இந்த பாருங்கள் வடகம், காஞ்ச மிளகா அதெல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் வறுத்துட்டு கூட மிளகு ஜீரகத்தை போட்டு நம்ம வந்து மிக்சியில் மசாலாவை ரெடி பண்ணி தான் இந்த குழம்பு நம்ம வைக்க போகிறோம். அதனால் எல்லாம் இப்போ பக்கத்தில் வச்சுருக்கிறேன். நான் இப்போ வறுக்கிறதுக்கு போ போட போகிறேன். இப்போது வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு சாமானாக போடுறேன். அதாவது வர கொத்தமல்லி அஞ்சாறு அரிசி, காஞ்ச மிளகா, வடகம் இதெல்லாம் வந்து எண்ணெயை ஊற்றி வறுக்கிறோம். வறுத்து இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு கூட கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டுக்கிறோம். இதுதான் அந்த குழம்புக்கு வறுத்து அரைக்கிற மசாலா. பாருங்க, நல்லா வறுத்தாச்சு, நல்லா பருவமாக வந்திருக்கு. இப்போ வந்து வறுக்கிறப்பவே வாசனை பாருங்க, கம கம கமன்னு இந்த இடமே மணக்குது. இப்போ நம்ம அதை வந்து தட்டில் மாற்றிடுறோம். இதை வந்து நம்ம மசாலாவாக அரைக்கணும். நம்ம மாற்றிட்டு இப்போ இது கூட மிளகும் சீரகமும் போடுறோம். போட்டு இதை வந்து நல்லா மிக்சியில் நல்லா மசிய அரைச்சிடுறோம். இப்போது நம்ம கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு வந்து எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெயை ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கத்திரிக்காயை மட்டும்தான் வதக்கி எடுக்க போகிறோம். கத்திரிக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காயை தனியாக எடுத்துருவோம். எடுத்துட்டு குழம்புக்கு எப்படி தாளிக்கணுமோ அது மாதிரி தாளித்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு மசாலாவை போட்டு குழம்பு ஆக்கிக்கிட்டு அதில் திருப்பியும் கத்திரிக்காயை போட்டு வேக வைக்கலாம். இப்போ வந்து நம்ம கடுகு போட்டு தாளிச்சுக்கிறோம். தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகா, காஞ்ச இது வெங்காயமெல்லாம் போடுறோம்.
இப்போ தக்காளி போடுறோம். இப்போது தக்காளி வெங்காயம் அதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இந்த மசாலாவை கொஞ்சம் அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலாவை போடுறோம். இப்போ மசாலா நல்லா எண்ணெயோட கோட்டாகி நல்லா இதாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் புளி சேர்க்க போகிறோம். இப்போது அதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம போட்டுட்டோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இப்போது இப்போ எல்லாம் அந்த குழம்புக்கு என்னென்ன போடணும்னு நினச்சோமோ அது எல்லாமே போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கான தேவையான தண்ணி ஊற்றி அந்த குழம்பு பதத்துக்கு மாற்ற போகிறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் கூட இதுலேயே போட்டுடுறோம். இப்போ எல்லா குழம்புக்கு வந்து கொஞ்சம் கொதிச்சு ஆகணும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா நல்லாயிருக்கும் தோணுது. ஊற்றிட்டேன், அவ்வளோதான். குழம்புக்கான தேவையான எல்லாத்தையும் பண்ணிட்டோம், ஊற்றிட்டோம், குழம்பு கூட்டி வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் இதை மூடி வைக்கிறேன். ஆ குழம்பு ரெடிங்க. பாருங்களேன், குழம்பு அப்படியே எப்படி மிதக்குதுன்னு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னா அப்படியே பாருங்கள் எப்படி மிதக்குதுன்னு சொல்லி. இப்போது நம்ம புளிக்குழம்புகளுக்கு எல்லாத்துக்குமே காரம், உப்பு, புளிப்பு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறதுக்கு ரகசியம் என்ன தெரியுமா? கொஞ்சம் இந்த வெல்லம் போடுறது. இது வந்து கடைசி சேர்மானம். இது பண்ணுறப்போ அந்த குழம்புக்கான டேஸ்ட்டு எல்லாமே மாறிடுது. இப்போ நம்ம குழம்ப வந்து கிண்ணத்தில் ஊற்றிடலாமா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து குழம்ப வந்து நம்ம கிண்ணத்துக்கு இப்படி மாற்றிடுறோம் இல்லைங்களா? இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்குதுங்க. அது என்னங்க, உங்களுக்கு பண்ணி காமிக்கிறப்போ இந்த குழம்பு குறையில்லாமல் நல்லா வருதுங்க. ஓகேங்க. அடிக்க அடுத்தடுத்த வீடியோஸ் நான் வந்து போடணும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்னா நீங்கள் வந்து எனக்கு nitharshanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதானங்க நல்லாயிருக்கும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, தேங்க்யூங்க.